நிறுவன தலைவர் வாழும் போது நல்ல மனிதனாகவும் வாழ்ந்த பிறகு கடவுளாக மாறிய கழகத்தின் தெய்வம் கேப்டன் அவர்களை வணங்கி, இன்று 1 செப்டம்பர் 1, 2024 அன்று காவேரிப்பாக்கம் பேரூராட்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த ராணிப்பேட்டை மாவட்ட கழக செயல் வீரர்கள் கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் அருமை அண்ணன் PR Manohar அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்திய பேரூராட்சி கழக செயலாளர் ஞானவேல் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் காசிநாதன் அவர்களே, மாவட்ட பொருளாளர் அண்ணன் அசோகன் அவர்களே, சிறப்பு அழைப்பாளராக இங்கு கலந்து கொண்டிருக்கும் கழகத்தினுடைய தொண்டரணியினுடைய துணைச் செயலாளர் அண்ணன் SS Dinakaran அவர்களே, இறுதியாக நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற பேரூராட்சியின் காவேரிப்பாக்கம் பேரூராட்சியின் அவைத்தலைவர் அண்ணன் அவர்களே மற்றும் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட துணைச் செயலாளர்கள் பிரபாகரன் அவர்களே, அண்ணன் ரவி அண்ணன் அவர்களே, சகோதரி ஹேமலதா பாலாஜி அவர்கள் அனைவருக்கும் மற்றும் வருகை புரிந்திருக்கும் அனைத்து நகர ஒன்றிய பேரூர் கழக செயலாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இக்கூட்டத்தில் கீழ்கண்ட 5 தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தீர்மானம் 1, மறைந்த தலைவரின் 72வது பிறந்த நாளை நமது ராணிப்பேட்டை மாவட்ட கழகத்தில் சிறப்பாக நாம் கொண்டாடியதற்கு அனைத்து நகர ஒன்றிய பேரூர் செயலாளர்களுக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பாக நன்றி தெரிவித்த முதல் தீர்மானமாகும். வருகின்ற 21/9/2024 சனிக்கிழமை
கிட்ட வச்சு నువ్వు கிட்ட வச்சு.
நம்முடைய மாவட்ட கழகத்தின் சார்பில் சோளிங்கர் நகரத்தில் நம்முடைய வருங்கால நம்பிக்கை நட்சத்திரம் இளைய கேப்டன் விஜய பிரபாகரன் அவர்களை சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டும் மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு ராணிப்பேட்டை மாவட்டத்திலிருந்து பெருவாரியான நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டு மாவட்டத்திலேயே தமிழகத்திலேயே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு சிறப்பான பொதுக்கூட்டத்தை நாம் நடத்துவோம் என்பது இரண்டாவது தீர்மானமாகும். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள அனைத்து நகர ஒன்றிய பேரூர் கிளை கழகங்களில் உள்ள அனைத்து பொறுப்புகளையும் விரைவாக முடித்து கொடுக்க வேண்டும் என்பது மூன்றாவது தீர்மானமாகும். நம்முடைய கழகம் ஆரம்பித்து 20வது ஆண்டை அடியெடுத்து வைக்கப் போகும் இந்த விழாவில் கழக கொடியேற்றுதல் என்பது நான்காவது தீர்மானமாகும்.
வருகின்ற 2025ஆம் ஆண்டு நம்முடைய ராணிப்பேட்டை மாவட்ட கழகத்தின் சார்பில் நம்முடைய கழகத்தினுடைய காவல் நிலையம் புரட்சி கலைஞர் கேப்டன் அவருடைய திருவுருவச் சிலையை அமைத்து அதற்கு நம்ம கழகத்தினுடைய அந்நியார் பொதுச் செயலாளர் அவர்களின் பொற்கரங்களால் திறந்து வைப்பது என்பது ஐந்தாவது தீர்மானமாகும். நன்றி, வணக்கம்.
இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பேரூர் கழக அவைத்தலைவர் அப்துல் அவர்கள் நன்றி உரையாற்றுவார்.
இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் கேப்டன் சார்பாகவும் நமது அந்நியார் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை உங்களிடம் அன்பாக கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இந்த பொதுக்கூட்டத்தை சிறந்த முறையிலே நடத்தி கொடுக்க வேண்டும். நடத்தி கொடுத்துவிட்டு சிறப்பான முறையிலே அவரை வழி அனுப்பி வைத்துவிட்டு அடுத்த 2-3 நாட்களிலே நமது நகர ஒன்றிய பேரூராட்சி கழக செயலாளர்கள் மற்றும் இப்போது புதிதாக நியமிக்கப்பட போற அணி நிர்வாகிகளும் மாவட்ட நிர்வாகிகளும் அந்நியாரை சந்திப்போம் என்பதை மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கிறேன். நேரடியாக போயிட்டு அந்நியார்கிட்ட ஏற்கனவே நம்ம யாரும் நகர ஒன்றிய செயலாளர் முழுமையாக போய் பார்க்கல. நகர ஒன்றிய செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் வரலாம், எல்லாம் சொல்கிறேன் நான். பேரூராட்சி செயலாளர்கள், மாவட்ட அணி நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் அந்நியாரை சந்திப்போம் என்பது உறுதியளிக்கிறேன். அதான் சொல்லணும், சிறப்பாக செஞ்சு கொடுங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் எந்த நிர்வாகி சென்றாலும் ராணிப்பேட்டை மாவட்டத்தின் மேலே அவர்களுக்கு ஒரு பற்று உண்டு. ஏனென்றால் தலைவரும் வேலூர் மாவட்டத்தை சார்ந்த மாப்பிள்ளை தான், அந்நியார் இன்று பொதுச் செயலாளரும் வேலூர் மாவட்டத்தை சார்ந்தவர் தான். அவங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு பாசம் இருக்கு, இருந்தாலும் அவங்க வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. அதனால வந்து நம்ம மேல நம்பிக்கை வந்துடுச்சு. அந்த நம்பிக்கையே வீண். ஏன்னா இது ஒரு எடுத்துக்காட்டு தான். ஏன்னா தம்பியை கேட்டு 3 மாசம் 4 மாசம் வெயிட் பண்றவங்களாம் இருக்கிறாங்க. பெருமைக்கு சொல்றேன், தம்பியை கேட்டு பொதுக்கூட்டத்தை கேட்டு 3 மாசம் 4 மாசம் முன்னெல்லாம் டைம் கேட்குறாங்க. நம்ம வந்து ராணிப்பேட்டை மாவட்டம் சார்பாக மாவட்ட செயலாளர் முறையில கிடையாது, ஒரு எம்எல்ஏ முறையில கிடையாது, எங்கள் ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு பிரபாகரன் அவர்கள் வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை நான் வைத்தேன். ஒரு லெட்டர் தான் கொடுத்தேன். 2 நாள்ல அதுக்கு ஒப்புதல் அளிச்சாங்கன்னா அவர் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காருன்னு பார்த்துக்கங்க. 3 மாசத்துக்கு முன்ன அவருடைய அப்பாயின்மெண்ட் கேட்டால் தான் பொதுக்கூட்டத்துக்கு ஒத்துக்குவாங்க. ஆனால் நம்ம மாவட்டத்தை கொடுத்துருக்காங்கன்னா நம்ம மாவட்டத்து மேலே அவ்வளோ நம்பிக்கை இருக்கு. ஏன்னா ஏற்கனவே இந்த சொக்கலிங்க கல்யாணத்துக்கு வந்தப்போ நம்ம எவ்வளோ பிரம்மாண்டமாக செஞ்சோன்றது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். சொக்கலிங்கன்ற ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு வந்தப்போ பிரம்மாண்டமாக செஞ்சோன்னு தெரியும். அதையும் போய் சொல்லியிருக்கிறாங்க. வேலூர் மாவட்டத்திலே ஹோட்டலில் தங்கும் போது சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஏண்டா இது வரைக்கும் நான் மாவட்டத்துக்கு வந்துக்கிறேன்னா கூப்பிட்டுருக்கீங்களா? நான் வந்த பிரம்மாண்டமாக செஞ்சு கொடுத்தான் மனோகர், ஆனால் மழை வந்து தான் கெட்டுச்சானார். கெட்டுச்சு சொல்லிட்டு போனாங்க. சரியா? ஏன்னா நம்ம கூப்பிடும் போதெல்லாம் எப்போ பார்த்தாலும் மழை காலம் தான் இது. தம்பி கூப்பிடுறதும் மழை காலம் தான். வருண பகவானை வேண்டிக் கொள்ளுங்கள், அன்று ஒரு நாள் நம்மளுக்கு இடைவெளி கொடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா இந்த பொதுக்கூட்டத்தை நம்ம நின்று செய்கிறோம், நம்ம வென்று எடுப்போம் என்பதை கூறிக்கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேரூர் செயலாளர் அவர்கள் நன்றி உரையாற்றுவார்கள்.